எசக்கி வந்துட்டு இங்கே நம்மளோட சிவபாலனுக்கும் வீராக்குமே கல்யாணம் ஆகி அவங்களையும் வர வைக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லி பரணி கால் பண்ணுறாங்க. என்னடி நீ எல்லாம் ஒரு இதுவாடி, அந்த வீட்டில் பெரிய மனுஷன் நீ தானே, சிவபாலனுக்கும் வீராக்குமே கல்யாணம் ஆயிடுச்சுல, அவங்களையும் வர வைக்கணும். ஆமாலடி நான் அதை மறந்தே போயிட்டேன்டி, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்க என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, நான் சொல்கிற மாதிரி செய்யுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. எப்படியாவது நீ தான் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஊர்வலமாக அனுப்பிச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்ல, சரி அவ்வளோதான், நான் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நான் சொல்கிற மாதிரி செய்யின்னு சொல்லிட்டு வீரா ஒரு பரணி ஒரு பக்கம் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் வந்துட்டு இவங்க அருவியும் ரத்னாவையும் போட்டு தள்ளுறதுக்காக ராம் சவுந்தரபாண்டி பிளான் பண்ணுறாரு. ஆளுங்களோடு சேர்ந்துட்டு பாம் செட் பண்ணிடணும் அவங்க ஊர்வலமாக வர வண்டியில் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசி வச்சுட்டு வந்துடுறாரு. ஆனால் இங்கே வந்து சிவபாலனையும் சேர்த்து ஊர்வலமாக அனுப்புறதுக்காக வந்துட்டு இவங்க பிளானாக போட்டுட்ருக்காங்க. மறுநாள் காலையில் வந்துட்டு ரத்னாவை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வீராவையும் கூப்பிட்டு நீயும் புடவை கட்டிக்கொடி, கல்யாணம் மாதிரி எல்லாரும் ரெடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு உன்னையும் ரெடி பண்ணுன்னு சொல்லி அவங்களுக்கு நகையெல்லாம் போட்டு விட்டு பரணி ஏற்பாடு பண்ணிடுறாங்க. இங்கே சிவபாலனுக்கு வேஷ்டியெல்லாம் வாங்கி கொடுத்து மாப்பிள்ளை மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க. நீ எதுக்குடா ரெடி தெரிலப்பா, அண்ணன் தான் கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சவுந்தரபாண்டிக்குமே வந்துட்டு சட்டை வெள்ளை சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு முத்துப்பாண்டி. அதை வந்து ஏழாயிரம் ரூபான்னு போய் சொல்லி சொல்லி வச்சுட்டு இருக்காரு. அப்புறமா பாம்பெல்லாம் ரெடி பண்ணியாச்சான்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வெளியே வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, டைமிங்கை செட் பண்ணியாச்சு, அந்த காரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதுன்ற மாதிரி இது பண்ணுறாங்க. இங்கே எல்லாரும் கோயில் வாசலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரெடியாக. அப்போ சிவபாலனுமே எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ வந்து கரெக்டாக அறிவு வராரு. ரத்னா சந்தோஷமாக இது பண்ணி பேசி அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு சண்முகத்துக்கிட்டேயும் அவங்க அப்பா கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு கோயிலுக்கு கிளம்புறாங்க. கோயிலில் போயிட்டு எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இங்கே வெளியே வந்து நிற்கிறாங்க சவுந்தரபாண்டி அவங்க அக்கா சனி எல்லாரும் வந்துட்டு எப்படியாவது இவங்களை போட்டு தள்ளிடணும், இதுக்கப்புறம் எப்பவுமே ஒப்பாரி தான் வச்சுட்டு இருக்காங்க, சண்முகம் தங்கச்சி போயிட்டான்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். வச்ச பாமை சவுந்தரபாண்டியை எடுக்க போகிறாரு பையனுக்காக, அதான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.